நல்லா இருக்கீங்களா?
இருக்கீங்களா? இவங்க வந்து இவங்க பேர் வந்து ஹேமா தானே, ஹேமலதா. இவங்க வந்து எங்களுக்கு ரெகுலராக இந்த cold press oil, coconut oil, நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து இருக்கிற எல்லா சன்ஃப்ளவர் ஆயில் எல்லாமே இவங்க வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. இவங்க ஹொசூரில் தான் இருக்காங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், இவங்கக்கிட்ட வாங்குங்க. ஆனால் ஹனி சொல்கிறேன், அட்டகாசம் ஹனி. இந்த ஒரு ஹனி வந்து நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம், வா வாங்கி வச்சுருக்கோம் ஒரு ஒன்றரை வருஷமாக அப்படியே சூப்பராக இருக்குது. ஒன்றரை வருஷம் ஆச்சு நம்ம கிட்ட உங்ககிட்ட ஹனி வாங்கி.
ம்.
அது இப்போ தான் எனக்கு வந்து அந்த பாட்டில் காமிங்க ராஜா. பர்ஃபெக்ட்டுப்பா. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஹனி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இவங்களது ஆயில் வந்து கருவேப்பிலை ஆயில் வந்து நான் ரொம்ப அடிக்ட். கருவேப்பிலை கோகனட் ஆயில் தானே உங்ககிட்ட ப்ரைஸ் ஸ்டார்டிங் எப்போ இல்லை எவ்வளோ அமௌண்ட்லேருந்து இருக்குது சொல்லுங்கள்.
கோகனட் ஆயில், ஆமாம். ம். Groundnut oil two sixty one litre.
ம் One litre
ம். Gingelly oil three eighty.
three eighty.
ம்.
Coconut
Coconut oil four sixty.
four sixty. அதாவது கருவேப்பிலை ஆயில் வந்து தனியாக,
ம். இல்லை, அதுவும் இதுவும் எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
நார்மல் கோகனட் ஆயிலும் அதே ரேட்டு தான்.
ம்
கரி லீவ்ஸ் கோகனட் ஆயிலும் ஒரே ரேட்டு தான்.
ம் இன்றைக்கி இவங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் நான் மார்னிங் நான் ரெக்கார்ட் பண்ண கொத்தமல்லி தண்டு சட்னி கொடுத்துருக்கேன் வித் தோசை.
ம்.
இவங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
சூப்பராக இருக்குது. தோசை சூப்பராக இருந்தது. சட்னி அதில் விட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் எதிரே பார்க்கல.
இது
தேங்காய் போடாமல் சட்னி எப்படி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. வலுவலுன்னு இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. நிஜமாவே சூப்பராக இருந்தது. இவங்க வீட்டுக்கு வந்தேன், பேசிகிட்டு இருந்தேன், செஞ்சேன்னாங்க, கொடுத்தாங்க. சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு வாய் இப்படி வைக்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் இதை அப்படியே டேஸ்ட் பண்ணி பாருங்க செஞ்சு. நான் கம்பல்சரி சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இது தண்டு சட்னியில் செஞ்ச மாதிரியே தெரில. அந்த தண்டோடைய அந்த நார் எதுவுமே இல்லை, ஒன்றுமே தெரில. வெறும் தலையில வச்சு செஞ்ச மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகேங்களா?
Thank you, bye bye.
Okay, thank you. Super சூப்பராக பண்ணுங்க. இந்த மாதிரி எப்பவும் நாங்களாம் சாப்பிட்டு பார்க்குறோம். ஓகேங்களா?
கண்டிப்பாக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் போய் இதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்து, நீங்கள் செஞ்சு பார்த்து, சாப்பிட்டு பார்த்து எனக்கு சொல்லணும்.
ம் ம் Okay okay, thank you, bye.
Okay, done, bye bye. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து கொத்தமல்லி சட்னி தேங்காய் இல்லாமல் எப்படி வந்து நல்லா பெட்டராக டேஸ்டியாக எம்மியாக பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன். பட் அதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன், ஃபஸ்ட்டு நான் கொத்தமல்லி தண்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி எடுத்துக்கிட்டேன். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா பாருங்கள், உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து சீரகம், பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கரு கருவேப்பிலை ஒரு சும்மா கையில் அடங்குற மாதிரி கொஞ்சோண்டு கடலை போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு வெங்காயம் முழுசாக நான் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இப்போ பாருங்கள், இது ஜிஞ்சர் வந்து நான் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஒரு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன், நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க.
இது ரொம்ப ஈஸி ப்ராசஸ், சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஏன்னா கொத்தமல்லி வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் போட போகிறோம். கொத்தமல்லி கொத்தமல்லி வந்து நல்லா எல்லாம் ஹீட் ஆன பிறகு அதுக்கு மேலே போட்டு நம்ம அதுலேயே பரட்டி அதுக்கப்புறம் அதை ஆறின பிறகு அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து தாளிப்புங்கிறது எதுவுமே தேவைப்படாது, நல்லா இருக்கும். ஸோ கடாய் ஆன் பண்ணியாச்சு. ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து பருப்பு ஐட்டம்லாம் நம்ம நிறைய வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. நல்லா சுட்டதுக்கப்புறம் எண்ணெய் சுட ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு உளுந்து, கடலை, அப்புறம் சீரகம், இதெல்லாம் ஒன்றா சேர்த்து இது பண்ண ஆரம்பிச்சிடலாம், சாட்டே பண்ண ஆரம்பிச்சிடலாம். மீடியம் சிம்மில் தான் வந்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் சிம்மில், அதாவது எண்ணெய் சுட்டுச்சுன்னா அடுப்பு வந்து சிம் வச்சுக்கோங்க. அப்போ தான் இது எதுவுமே வந்து ரொம்ப கலர் கருப்பாகாது. இப்போ என்ன பண்ணுறேன், இந்த வத்த மிளகா, பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை பாருங்க, இது எல்லாமே அழகாக ஹீட் ஆகிடுச்சு. அப்படியே நம்ம ஆனியன் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக வரும். ஏன்னா நான் இதில் வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து தக்காளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறாங்க. இந்த ஹோட்டல் ஸ்டைல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து தக்காளி ஆட் பண்ணுவாங்க. வந்து வெங்காயத்தோட கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து இதை சாட்டை பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா டேஸ்ட் எல்லாம் நல்லா சேரும். இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், உப்பு போட்டுக்கிறேன். கூடவே எல்லா சமையல்லையும் டீஃபால்ட்டாக மஞ்சள் பொடி போடுறேன். போட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். எல்லாமே அழகாக வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன், இந்த தண்டு இருக்கு பாருங்க, இதை அப்படியே போட்டுக்கிறேன். தாய்லாண்ட்லலாம் நீங்கள் வந்து இந்த சூப் குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சூப்பில் வந்து இந்த இது கொத்தமல்லி வேரோட போடுவாங்க. இந்த கீழே இருக்கிற அந்த தண்டு வேறு அது போடுவாங்க. பட் இது வந்து ரொம்பவே ஹெல்த்தி ஃபுட்டு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டாச்சு. இது கொஞ்சம் ஹீட் ஏறிடுச்சுன்னா போதும், அடுப்பு நிறுத்திட்டு இதை ஆற விட்டு அப்படியே வந்து அரைச்சிக்கலாம். பெருங்காயம் போடுங்க. உப்பு வந்து ஒரு தடவை அரைச்சி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நான் அடுப்பு அரைச்சது.
என் ஹஸ்பண்ட் சொன்னார் புளி சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட ரெக்வஸ்ட்டுக்கு என்னங்க நான் வந்து புளி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இது கொஞ்சம் ஹீட் கம்மியாயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டால் அரைச்சிடலாம். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி இந்த சட்னி அரைச்சிட்டோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, தோசை போட்டு இந்த சட்னி போட்டு என் வீட்டு முயலுக்கு சாப்பாடை கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு என்னோடய முயல் சொல்லும். வெயிட் பண்ணுங்க.
வீட்டு தோசை சூப்பராக போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம துவையல் சாப்பிடுவோமா? இது வந்து கொத்தமல்லி துவையல். மா செம டேஸ்ட், சும்மா ஜிவ்வுன்னு ஏறுது. டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இந்த துவையலில் உப்பு, புளிப்பு, காரம், கொஞ்சம் மைல்டாக ஒரு இனிப்பு, ஒரு கசப்பு, அறுசுவை, அதில் பஞ்சபூத தத்துவம் அப்படியே இருக்கு. செம சூப்பர். நம்ம சேனலை மறக்காமல் சும்மா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஜாலியாக நீங்களும் சாப்பிட்டுக்கிட்டே நம்ம சேனலை பாருங்கள்.
ஆக்சுவலி இந்த கொத்தமல்லி இது இருக்கு இல்லையா, இது வந்து தண்டு கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து தேங்காய் ஆட் பண்ணலை.
செம்மையாக இருக்குமா,
அப்புறம் இது பக்கத்தில் இருக்கிறது வந்து தக்காளி கொத்து
செம்மையாக இருக்குது. இது பாருங்கள், இது வந்து எனக்காக என் ஒய்ஃபு எனக்கு செஞ்சு கொடுத்த தக்காளி தொக்கு. நான் அதையும் சாப்பிட்றேன்.
கொத்து.
ஆனால் இது நான் யாருக்கும் தரமாட்டேன். இது என் பங்கு நான் வச்சு சாப்பிட்றேன். ஆமாம், வேற லெவல் தக்காளி தொக்கு. எப்பவும் நான் ஒரு தோசை தான் சாப்பிடுவேன். ஆனால் இன்னைக்கு இந்த துவையலுக்கு ஒரு தோசையும் இந்த தொக்குக்கு ஒரு தோசையும் நான் கண்டிப்பாக சாப்பிடுவேன்.